கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் அப்போஸ்தலர் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி ஆறு.
அப்பொழுது ஜனங்கள் கூட்டம் கூடி அவர்களுக்கு விரோதமாய் எழும்பினார்கள். அதிகாரிகள் அவர்கள் வஸ்திரங்களை கிழித்து போடவும் அவர்களை அடிக்கவும் சொல்லி அவர்களை அநேக அடி அடித்த பின்பு சிறைச்சாலையிலே வைத்து அவர்களை பத்திரமாய் காக்கும்படி சிறைச்சாலைக்காரனுக்கு கட்டளையிட்டார்கள். அவன் இப்படிப்பட்ட கட்டளையை பெற்று அவர்களை உட்காவல் அறையிலே அடைத்து அவர்கள் கால்களை தொழு மரத்தில் மாட்டி வைத்தான். நடு ராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டது. எல்லாருடைய கட்டுகளும் கழன்று போயிற்று.
இந்த அதிகாரத்தை வாசிச்சீங்கன்னா இந்த சம்பவம் இன்னும் தெளிவா புரியும். பவுலும் சீலாவும் இன்னொரு ஊருக்கு சுவிசேஷம் அறிவிக்க அவங்க தயாராவாங்க. அந்த சமயத்துல பரிசுத்த ஆவியானவர் அந்த ஊருக்கு வேண்டான்னு சொல்லி இந்த ஊருக்கு என்ன செய்கிறார்? அனுப்பி விடுகிறார். இங்க சுவிசேஷம் சொல்கிறதற்காக இந்த ஊர்ல என்ன செஞ்சிருக்கிறாங்க? தங்கி இருக்கிறாங்க. அவங்க தினமும் அவங்க ஜெபிக்கிறதற்காக, சத்தியத்தை சொல்கிறதற்காக அவங்க கிளம்பி போகும்போது அசுத்த ஆவி பிடித்த ஒரு பெண் அவர்களை பார்த்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, முந்தின வசனத்துல பார்க்கலாம், பதினேழாவது வசனம். இந்த மனுஷர் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர், ரட்சிப்பின் வழியை நமக்கு அறிவிக்கிறவர்கள் என்று சத்தமிட்டார். குறி சொல்லுகின்ற ஒரு பெண். இந்த பெண் சொல்றது உண்மையா பொய்யா? உண்மைதான். இதை ஏன் பவுல் ஏன் இதை கோபம் கொள்ளுகிறார்? அடுத்த வசனம் சொல்லுது பாருங்க, இப்படி அநேக நாள் செய்து கொண்டு வந்தார். இத ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, அந்த பெண்மணி என்ன செஞ்சாங்களா? தினம் தினம் செஞ்சாங்களா. பவுல் சினம் கொண்டு திரும்பி பார்த்து, நீ இவளை விட்டு புறப்படும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று அந்த ஆவியினுடனே சொன்னார். அந்நேரமே அது புறப்பட்டு போயிற்று. அந்த குறி சொல்லுகின்ற பெண் சொன்ன விஷயம் உண்மைதான். அதை ஏற்றுக்கொண்டாள். அந்த பெண்மணி சொல்லுகின்ற மற்ற விஷயங்களும் உண்மை என்று ஆகும்.
இதை பவுல் ஏற்றுக்கொள்ளும் போது மக்களிடம் அந்த பெண் சொல்லுகின்ற மற்ற குறிகளையும் அங்க பவுல் உண்மை என்று சொல்வது போலாகும். அதனால பவுல் அதை அங்க என்ன செய்யல, ஏற்றுக்கொள்ளல. தனக்குரிய சாட்சி ஒரு அசுத்தாவியிடமிருந்து வருவதை அவர் என்ன செய்யல, விரும்பவில்லை. அந்த பெண்ணினால் மற்றவர்கள் அங்கு வஞ்சிக்கப்படக்கூடாது என்பதற்காக சில நாட்கள் அவர் பொறுத்து கொள்ளுகிறார். ஏனென்றால் சத்தியம் அறியாமல் அந்த ஆவியை விரட்டுனா அந்த பொண்ணுக்கு அது ரொம்ப கஷ்டம். ஆனாலும் வேற வழி இல்லை. ஒரு பெருங்கூட்டம் காக்கப்படுவதற்காக அங்க அந்த செயல் அவரால் என்ன செய்ய வேண்டியிருந்தது, செய்ய வேண்டி இருந்தது. இந்த பெண்ணை வைத்து ஆதாயம் பார்த்த எஜமான்கள் பவுல் மேல கோபம் கொண்டு பவுலையும் சீலாவையும் என்ன செய்யறாங்க, சிறையில பிடிச்சு போடுறாங்க. அதுவும் சாதாரணமா போடல, ரத்தம் வரும்படி நன்றாக அடித்து என்ன செய்யறாங்க, போடுறாங்க. கைகளும் கால்களும் தொழு மரத்துல கட்டி என்ன செய்யறாங்களா, உட்காவலறையில, வெளியிலலாம் வைத்தால் தப்பித்து போய் விடுவார்கள்னு சொல்லி உள்ள கொண்டு போய் என்ன செய்யறாங்க, மாட்டி வச்சிருக்கிறாங்க. தொழு மரம் அப்படிங்கிறது சாதாரணமாக உட்கார வைக்கிறது இல்ல. கையையும் காலையும் சவரோட ஆணி அரைக்கிற மாதிரி அந்த மரத்துண்டுகளை வச்சு அசைய விடாதபடி சவரோடு அடித்து வைப்பது, இதுதான் தொழுமரம். இந்த இடத்துல நம்ம அந்த இடத்துல இருந்தோம்னா தேவனை பார்த்து என்ன கேட்போம்? உங்க சித்தப்படி தானே நான் வந்தேன், நான் என்ன தவறு பண்ணேன், உங்க ஊழியத்தை செய்ய தானே நான் வந்தேன், அதுவும் நான் வேற ஊருக்கு போகணும்னு நினைச்சிருந்தேன், நீங்க தானே இந்த ஊருக்கு கூட்டிட்டு வந்தீங்க, எனக்கு ஏன் இந்த சோதனை, எனக்கு ஏன் இந்த பிரச்சனை, நான் என்ன பாவம் செஞ்சேன்? கேட்போமா கேட்க மாட்டோமா? தேவனுடைய சித்தத்தின் அடிப்படையில தான் அவங்க வந்தாங்க, தேவனுடைய ஊழியத்தை தான் அவங்க செஞ்சாங்க. ரத்தம் வரும்படி அடிக்கிறாங்க. அந்த ரத்தம் வழிகின்ற ரத்தத்தை துடைக்க கூட விடாமல் கை கால்கள் என்ன செய்யப்படுகிறது, கட்டப்படுகிறது. அந்த வலி போக்குகிறதற்காக உட்கார கூட அவங்களால என்ன செய்ய முடியாது, முடியாது. இந்த நேரத்துல அவங்க என்ன செஞ்சாங்களா, அந்த வசனத்தை பாருங்க, இருபத்தி அஞ்சு.
நடு ராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள்.
நடு ராத்திரியில அங்க பவுலும் சீலாவும் அழல, தேவனை நோக்கி அவங்க புலம்பவில்லை, தங்கள் சூழல்களை பார்த்து அவங்க நொந்து கொள்ளல. என்ன செய்யறாங்களா, ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்களாம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. உடம்புல ரத்தம் வரும்போது, உடம்பு வலிக்கும் பொழுது, உடம்பு அங்கு ஓய்வுக்காக கெஞ்சும் பொழுது, அத்தனை கூட்டத்திற்கு மத்தியில அவமானப்பட்டிருக்கிறார், அடிக்கப்பட்டிருக்கிறார், அங்க நொறுக்கப்பட்டிருக்கிறார். அங்க துதிக்கிறதற்கு அவருடைய உணர்வுகள் ஒத்துழைக்குமா, ஒத்துழைக்காதா?
நான் கேட்கிற கேள்வி புரியுதா? அவருக்கு அந்த உணர்வுகள் தேவனை துதிக்க ஒத்துழைக்குமா ஒத்துழைக்காதா? அவருடைய உடம்பும் நம் உடம்பு போலதான். அடிச்சா என்ன செய்யும்? வலிக்கும், ரத்தம் வருகிறது. அப்போ தேவனை துதிக்கிறது அப்படிங்கிறது நம்முடைய உணர்வுகளின் அடிப்படையில் வருவது இல்லை. அது ஒரு தீர்மானம். அவர் அங்க என்ன சூழ்நிலையோ அதை அவர் அங்க என்ன செய்யல, பார்க்கவில்லை. அவர் காண்கின்றவைகளை அவர் பார்க்கவில்லை, காணப்படாதவைகளை அவர் பார்க்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அங்கு அடிக்கப்பட்டது, சிறைச்சாலையில போடப்பட்டத அவர் எப்படி பார்க்கிறாரானா, லேசான உபத்திரவம். ஆனா இந்த சிறைச்சாலையிலே உட்கார போறது இல்லை, அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும். எனக்கு ஏன் இப்படி நடந்தது, நான் என்ன தவறு செஞ்சேன், நான் ஊழியம் தானே செஞ்சேன் அப்படின்னு சொல்லி அங்கு பிரச்சனையை அவர் பார்த்து கொண்டிருந்தால் அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் சொல்லி அவரால் என்ன செய்ய முடியாது, விசுவாசிக்க முடியாது. அங்க பிரச்சனையையே பார்த்து கொண்டிருந்தால் அவரால லேசான உபத்திரமாகவும் அதை என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. அவர் அந்த பிரச்சனையை பார்க்கின்ற விதம். தேவனை துதிக்கும் பொழுதுதான் உங்களால பிரச்சனைகளை சரியான முறையில் அணுக முடியும். அந்த அணுகக்கூடிய அந்த விசுவாசத்தை அவரை துதிக்கும் பொழுது நீங்க என்ன செய்ய முடியும், பெற முடியும். தேவனை துதிக்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய தீர்மானம் தான். அது உங்க உணர்வுகள் அதுக்கு என்ன செய்யாது, ஒத்துழைக்காது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. தன்னுடைய விசுவாசத்தை வளர்த்துக் கொள்வதுல நிறைய வழிகள் இருக்கு. அவருடைய வார்த்தையை நீங்க கேட்கலாம், தியானிக்கலாம், அதை உங்க சிந்தனைகளை நீங்க வைத்துக் கொள்ளலாம். ஆனால் துதித்தல் என்பது ஒரு முக்கியமான ஒரு வழி. உங்களுக்கு உணர்வுகள் சொல்கிறதோ இல்லையோ, ஒத்துழைக்கிறதோ இல்லையோ, தேவனை துதிக்கிறது என்பது நம்முடைய தீர்மானம். இந்த தீர்மானம் உங்க பிரச்சனைக்கு மத்தியில நம்ம எடுக்கிற தீர்மானம் எவ்வளவு பெரிய வித்தியாசம் தெரியுமா? வாழ்வுக்கும் மரணத்துக்கும் இடையே உள்ள வித்தியாசம், பகலுக்கும் வெளிச்சத்துக்கும் இடையில உள்ள வித்தியாசம், சாபத்துக்கும் ஆசீர்வாதத்துக்கும் இடையில உள்ள வித்தியாசம். சூழ்நிலைகள் ஒரு குறையுள்ள ஒரு சூழ்நிலை தான். தேவனை துதிக்கும் பொழுது அங்கு அவருடைய சமாதானத்திற்குள் அது கூட்டிட்டு செல்லும் நம்மளை. அவருடைய விசுவாசத்தை நமக்குள் வளர்க்கும். நீங்க பார்க்கவில்லை என்பதற்காக அங்கு தேவன் செயல்படவில்லை என்று அர்த்தம் இல்லை.
அவருடைய நன்மைகள். அங்க தேவனை துதிக்கிறதுக்கு என்ன இருக்குன்னு நீங்க கேட்கலாம். அவர் இவ்வளவு அடிபடுகிறார், இவ்வளவு காயப்பட்டிருக்கிறார், இவ்வளவு பிரச்சனைக்கு மத்தியில நான் எதை சொல்லி நான் துதிப்பேன்? அவருடைய வார்த்தை ரொம்ப தெளிவா சொல்லுகிறது. தேவன் நீங்கள் பார்க்கின்ற விதமாக செயல்படுகிறவர் அல்ல. நம்முடைய தேவன் ஆவியானவர். தேவன் ஆவிக்குரிய உலகில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த வசனத்தை மறுபடி வாசிக்கலாம். ரெண்டு கொரிந்தியர் நான்கு பதினேழு பதினெட்டு.
மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல, காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமையை உண்டாக்குகிறது. ஏனெனில் காணப்படுகிறவைகள் அநித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள்.
பார்க்கின்ற இந்த உலகம், பார்க்கின்ற பிரச்சனைகள், பார்க்கின்ற சூழ்நிலைகள் தற்காலிகமானவைகள். நாம் பார்க்க முடியாத தேவனோ அவருடைய வல்லமையோ நித்தியமானவைகள். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த ஆவிக்குரிய உண்மையை நம்ம புரிந்து கொள்ளும் போதுதான் அந்த பிரச்சனைக்கு மத்தியில நம்மளால தீர்மானத்தை என்ன செய்ய முடியும், எடுக்க முடியும். என் தேவன் என் சார்பில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவர் எனக்கு எதிராக செயல்படவில்லை. கர்த்தர் என்னை விசாரிக்கிறவராக இருக்கிறார். தேவன் என்னை அன்பு செய்கிறார். தேவன் எனக்குள் இருக்கிறார். நான் தேவனால் உருவாக்கப்பட்டிருக்கிறேன். இந்த பிரச்சனையை நான் ஜெயித்தேன். அவருடைய அன்பை நீங்க புரிந்து கொள்ளும் போதுதான் எவ்வளவாய் அவர் உங்களை நேசிக்கிறார். எவ்வளவு அன்பு செய்தால் அவர் இந்த உலகத்திற்கு அவர் மனிதனாக இறங்கி வருவார். அதுவும் அவருடைய வல்லமையில வரலையா? தம்மைத்தான் வெறுத்து தன்னுடைய வல்லமையை ஒதுக்கி வச்சுட்டு அடிமையின் கோலம் எடுத்து வருகிறாரா? இந்த அன்பை புரிந்து கொள்ளும் போது நம்மால் அவரை விசுவாசிக்க முடியும். நம்மை தேடி அவர் வந்திருக்கிறார்னு சொன்னா அவர் சும்மா வருவாரா? ஒரு நோக்கம் இல்லாமல் அவர் என்ன செய்ய மாட்டார், வரமாட்டார். ஆவிக்குரிய உலகில் அவர் நமக்காக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். நீங்க இந்த விசுவாசத்திற்குள் செல்லும் பொழுதுதான் உங்க சூழ்நிலைகள் மாற ஆரம்பிக்கும். நீங்க சோர்வுல இருக்கும் பொழுது அங்க தேவனுடைய வல்லமை அங்க தடுக்கப்படும். நீங்க சொல்லலாம், தேவனை நான் விசுவாசிக்கிறேன், அவரை நான் நம்புகிறேன் சொல்லி பிரச்சனையை பார்த்து அழுது கொண்டே இருந்தால் அது ஒரு வகையில் அவிசுவாசம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.